மதுரையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து அருவி போல் தண்ணீர் கொட்டுவதால் மக்கள் உற்சாகத்துடன் குளித்து மகிழ்கின்றனர். மதுரையில் அம்ருத் திட்டத்தின் கீழ் இரண்டாவது கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக 60க்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு வருகின்றன. அதில் மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் கட்டப்பட்ட தொட்டியில் சோதனைக்காக தண்ணீர் நிரப்பப்பட்டது. அதோடு 2 நாட்களாக பெய்த மழையால் நீர்த்தேக்க தொட்டி முழுவதும் நிரம்பியது. இதனால் சிறிய சிறிய குழாய்கள் மூலம் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. குழாய்கள் மூலம் வெளியேற்றப்படும் தண்ணீர் அருவி போல் கொட்டுவதால் அவ்வழியாக செல்லும் மக்கள் உற்சாகத்துடன் குளித்து மகிழ்கின்றனர். கோரிப்பாளையத்தை கடக்கும் வாகன ஓட்டிகள் இந்த தண்ணீரில் வாகனத்தை வாட்டர் வாஷ் செய்து செல்கின்றனர். முன்னதாக தொட்டியில் உடைப்பு ஏற்பட்டதாக தகவல் பரவிய நிலையில் அதனை மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் மறுத்துள்ளார். சோதனைக்காக நிரப்பப்பட்ட தண்ணீரோடு மழைநீரும் நிரம்பியதால் தண்ணீர் வெளியேற்றப்பட்டதாக ஆணையர் விளக்கம் அளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.